வணக்கம், welcome to Jezlin Garden YouTube channel. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா மெஹந்தி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அழகு செடி, நல்லா அழகாக ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதோடைய அடுக்கு பாருங்கள், ஒரு 2 அடுக்கில் வந்திருக்கு. மிடில் நல்ல ஒரு மகரந்தம் இருக்குது. சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நீங்கள் வளர்க்கலாம். நீங்கள் தலையிலையும் ஒரு பூ வைக்கலாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வச்சு விட்டிங்கன்னா மிகவும் அழகாகவே இருக்கும். ஒரு கிளிப்பை போட்டு வச்சு விடலாம். இது நம்ம ஜெஸ்லின் தான் டெய்லி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் தண்ணி விடுறது, இதை பராமரிக்கிறது எல்லாமே ஜெஸ்லின் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பைப் இருக்குது. டெய்லி சாயந்தரம் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தோடனையும் தண்ணி ஊற்றிடுவாங்க. இப்போ பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. நல்ல இயற்கைக்கு அழகாகவும் இருக்கும். அதுபோக நீங்கள் தலையிலையும் வைக்கலாம். கொஞ்சம் மல்லிகைப்பூ அளவுக்கு வாசனை இல்லாட்டாலும் ஓரளவு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கக்கூடிய இந்த மெஹந்தி பூ மிகவும் நல்லது. கண்களுக்கு கவர்ச்சிகரமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்குங்க. இந்த மெஹந்தி செடி எங்கேயாவது இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா எடுத்து வீட்டில் வளர்த்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் ஜெஸ்லின் கார்டனில் உங்களை சந்திக்கலாம். பாய்.